Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 10-6-2024 வைகாசி மாதம் 28ஆம் நாள் திங்கட்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தம், சுபவிரிய பிராப்தம் கை கொடுக்கும். பதட்டமில்லாமல் இருப்பது நன்மை தரும். நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய காலகட்டத்தில் உணர்ச்சி வசப்படாமல் தஸ்தாவேஜுகளை மட்டும் சரியாக பார்த்து கொள்வது ஏற்றத்தை தரும். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை தரும். தொழில் சார்ந்த விஷயத்திலிருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபராசிக்காரர்கள். ஏற்றமான சூழ்நிலை, சந்தோஷமான சூழ்நிலை, தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சிக்கல்கள் தீர்வது ஆச்சரியத்தின் அளவு. உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தைரியமாக முன்னேற்றம், புதிய முயற்சி, பணவரவுக்குண்டான உத்தரவாதம், புதிய முயற்சிகள் அனுகூலத்தை தரும். கடல் கடந்த பயணங்கள் சிலருக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அற்புதமான காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வாக்குவாதங்கள் இல்லாமல் இருப்பது நன்மையான சூழ்நிலையை ஏற்படுத்தி தரும். செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டத்திற்கு ஏற்றவாறு நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளக்கூடிய அமைப்புக்கு அனுகூலமான சூழ்நிலை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். லாபம், அனுகூலம், சுபவிரயம், ஜெயம், தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம், முன்னேற்றம், தெய்வீக காரியங்களுக்கு உண்டான உங்கள் நேரம் ஒதுக்கீடு, ஆன்மீகத்தில் அனுகூலம் ஏற்படுவது ஆச்சரியத்தக்க அளவுக்கு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட, ஜோதிடம் சம்பந்தப்பட்ட படிப்புகளில் நாட்டம் ஏற்படுவது, மேலதிகாரிகளுடைய முழு நம்பிக்கை பெறுவது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். இன்றைய நாள் மதியம் 1லிருந்து 2 மணிக்குள் உணவு தானம் கொடுப்பது சிறந்த பரிகாரமாக காணப்படுவதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இன்றிலிருந்து ஒரு 3 நாட்களுக்கு இது செய்வது பெரிய அளவுக்கு விரயங்களிலிருந்து சந்தோஷமும் அனுகூலமும் காணப்படும். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயம் மிகப்பெரிய ஏற்றம் காணப்படும். தைரியத்துடன் முன்னோக்கி செல்லலாம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையும். அவர்கள் புதிய முயற்சி வெற்றி திருவினையாக்கும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். ஏற்றமான சூழ்நிலை, சந்தோஷமான சூழ்நிலை, அனுகூலமான சூழ்நிலை. படிப்படியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலங்கள் காணப்படக்கூடிய அமைப்பு. லாபம் வரக்கூடிய நாள். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை எட்டி பிடிக்கும். புதிய முயற்சிகள் வெற்றி திருவினையாக்கும். குடும்பத்திற்கு தேவையான பொருள் சேர்க்கை மனநிறைவை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயம், படிப்பு சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் இருந்த நீண்ட நாள் தடைகள் டக்கென்று நிவர்த்தி ஏற்படும். வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயங்கள் காணப்படும். மனநிறைவையும் குடும்பத்தில் உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் தீரும். பதட்டம் தீரும். மன அழுத்தம் தீரும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலங்கள் காணப்படும். புதிய முயற்சிகள் வெற்றி திருவினையாக்கக்கூடிய நல்ல காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். யோக பலங்களை படிப்படியாக முன்னேற்றத்திற்குண்டான அமைப்பை பெறக்கூடிய அமைப்பு. தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டம். பெற்றோர் பெரியோருடன் வாக்குவாதம் வேண்டாம். பயணங்கள் சமயத்தில் புதிய அறிமுகத்தில் உணர்ச்சி வசப்பட்டு பேசுவது தேவையில்லாத குழப்பத்தையும் சங்கடத்தையும் ஏற்படுத்தும். தொழில் சார்ந்த விஷயத்தில் கோபமும் வார்த்தமும் தேவையில்லாத பாதிப்புகளை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளது என்பதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். சிறிய கோபதாபங்கள் கூட குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் தேவையில்லாத பாதிப்புகளை ஏற்படுத்தும். பயணங்கள் அனுகூலத்தை தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் தீர்வது, ஆனந்தமும் சந்தோஷமும் ஏற்படும். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல்கள் தீர்வது ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். யோக பலங்கள், புதிய முயற்சி, குடும்பத்தில் மட்டும் கோபதாபம் இல்லாமல் இருப்பது நன்மை தரும். துணை அல்லது துணைவியாரிடம் சிறிய வாக்குவாதங்கள் மொத்த நிம்மதியும் கெடுத்துவிடும். பயணங்கள் சமயத்தில் ஆண்களாக இருந்தால் பெண்கள், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்தில் அதீத கவனமாக கையாள்வது ஏற்றத்தை தரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். உத்தியோகம் சார்ந்த பயணங்கள் அனுகூலத்தை தரும். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சிக்கல்கள் தீரக்கூடிய அமைப்பு. எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலங்கள் காணப்படக்கூடிய நாள். நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல்கள் தீர்வது, மனதில் இருந்த பாதிப்புகளை நீக்கும். உத்தியோகம், தொழில், வியாபாரம் கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அனுகூலமான காலகட்டம். ஏற்றமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய அற்புதம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட இடமாற்றங்கள் வந்தாலும் எடுத்துக்கொள்வது ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றத்தை தரும். மன அழுத்தம் கொள்ளாமல் இருக்கக்கூடிய மீன ராசிக்காரர்கள் அனுகூலத்தை தரும். பிள்ளைகளுடைய படிப்பு விஷயத்தில் மட்டும் ஒரு சிலருக்கு ஒரு சிறிய தடங்கல்கள் காணப்படும். அபிராமி அந்தாதியில் இருக்கக்கூடிய 40, 59, 75 படிக்க அந்த தடங்கல்கள் நீங்குவதை கண்கூடாக பார்க்கலாம். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.